உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் கந்தூரி விழா கோலாகலமாக தொடங்கியது. நாகூர் தர்காவின் நானூற்று அறுபத்தி ஓரு விழாவை முன்னிட்டு இன்று அதிகாலை பாய்மரம் ஏற்றும் நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக தர்காவில் சிறப்பு துவா ஓதப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியம், அதிர்வேட்டுகள் முழங்க ஐந்து மினாராக்களிலும் பாய்மரங்கள் ஏற்றப்பட்டன. அப்போது கூடியிருந்த நூற்றுக்கணக்கானோர் அனைவருக்கும் பாரம்பரிய முறைப்படி மண் ஓடைகளில் சீனி வழங்கப்பட்டது. ஊர்வலமும் நடைபெறவுள்ளது.
மக்கமாநகர்தனிலே விஞ்ஞான முஹம்மது நபி பிறந்தார். மகிமை ஆண்டவனின் அருளால் மகிதலம் போற்ற வந்தார். மக்கமாநகர்தனிலே விஞ்ஞான முஹம்மது நபி பிறந்தார். மகிமை ஆண்டவனின் அருளால் மகிதலம் போற்ற வந்தார். இறைவன் தூதாய் இகத்தின் நூறாய் எங்கள் நாயகம் சலவாத்துக்கு அதிபர் சர்வர ஆலம் செய்தே யா ரசூல். சல்லல்லாஹு அலா முஹம்மது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மக்கமாநகர்தனிலே மெஞ்ஞான முஹம்மது நபி பிறந்தார். மகிமை ஆண்டவனின் அருளால் மகிதலம் போற்ற வந்தார்.
உம்மத்துக்காக உலகில் இன்னல் இடர்கள் ஏற்றிட்டார், அதை இனிதாய் தாங்கிட்டார். உம்மத்துக்காக உலகில் இன்னல் இடர்கள் ஏற்றிட்டார், அதை இனிதாய் தாங்கிட்டார். கடுமொழி கேட்டார் கல்லடி ஏற்றார், கடுமொழி கேட்டார் கல்லடி ஏற்றார். கருணை நபிமணி அந்த ஹாத்தம் நபிகள் ஹக்கனின் தயவால் வாகை சூடினார், வெற்றி வாகை சூடினார்.
புகழ்பெற்ற நாகூர் தர்காவில் பாய்மரம் ஏற்ற நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. அனைத்து மக்களும் கபருக்கு வாங்கி சென்றிருந்தனர். மாநிலம் போற்றும் நாகூர் பாதுஷா நாயகத்தின் புனித கொடிமரம் ஏற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. மிக சிறப்பான முறையில் கலிப்பா அவர்கள் துவா பரக்கத்தோடு கொடிமரம் ஏற்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்ஷா அல்லாஹ் வருகிற இருபத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்ற நிகழ்ச்சி நடைபெறும். அஸ்ஸலாமு அலைக்கும். Auliya Tv.